அப்பா, இன்னைக்கு என்ன கிழமை?
என்னடா என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை. எங்க அப்பா போய் கண்ணும் கருத்துமா போய் காட்டுல போய் காவலை காக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காட்டுக்கு நான் வந்துட்டேன். தோழி பொண்ணு வரணும், வள்ளியம்மா வந்திருப்பாங்க, நல்ல விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாங்க. இருந்தாலும் காட்டுல போய் காவலை காக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யாராவது காதல் பண்ணிருக்கீங்களா?
எங்கடா ஒண்ணும் அமையலடா.
அமையலையா? அது எங்க சித்தியை தான் காதல் பண்ணி தான், லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அப்புறம் என்ன? அப்புறம் மச்சான் நீங்க யாராவது பண்ணிருக்கீங்களா? பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னீங்கன்னா வைத்தாதான் போகும். யாரும் பண்ணது இல்லையா? சந்தோஷம். அப்பா நீங்க தொழிலை தவிர வேற எதையும் பண்ண மாட்டேங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ராமர் அப்பா நீங்க யாராவது பண்ணிருக்கீங்களா? பாக்கியமே இல்லையா?
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவர்.
எனக்கு தெரியும், இதான் நடிக்கிற என்ன இருக்கட்டும். அப்புறம் மைசிட்டு மச்சா நீங்க யாரும் பண்ணிருக்கீங்களா?
என்னம்மா வந்தவொன்னா இல்ல வந்தவொன்ன அண்ணேன்டா இப்ப மச்சான்ற என்ன லைன் பண்ண பாக்குறியா?
இல்ல சிரிக்கிறீங்களே என்ன? ஆஹா, நிமிஷத்துக்கு ஒரு டைம் மாத்திக்கிட்டே இருக்கணுங்க. பரவாயில்ல, பண்ணுன என்னை பண்ணுங்க. அதாவது தப்பா நினைக்க கூடாது. அன்பும் பண்பும் நிறைந்த காதல். காதல்னா என்னது? அன்பு. அன்பை யாரை வேணா காதலிக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் நானும் ஒருத்தரை விரும்புறேன்.
அப்ப இங்க முன்னாலே சொல்ற பத்தியா தைரியமா?
சொல்ல மாட்டேன், நீங்க சொன்னா திட்டுவீங்களே. அதாவது நான் யாரை விரும்புறேன் தெரியுமாப்பா?
யாருப்பா?
உங்களை தான்ப்பா விரும்புறேன்.
பத்தியா? அப்ப
ஏன் அப்பாவை விரும்புறதுல தப்பே கிடையாது இல்லையா? சரவணப்பா நீங்க யாராவது பண்ணிருக்கீங்களா? உங்களை தானே பண்ணிருக்கீங்களா? பார்த்தா தெரியுது எக்கச்சக்க காதல் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா வயசுல பண்ணாத காதலே கிடையாது இல்லையா?
உனக்கும் தெரிஞ்சிருச்சா எக்கச்சக்கமா ஓடிடுச்சுன்னு?
ஒருத்தர் மூஞ்சியை பார்த்தாலே தெரியாதாங்க, மொச பிடிக்கிற மூஞ்சி நாயை பார்த்தா தெரியாதா? இருந்தாலும் என் மனசுல உள்ள ஆசையில சொல்லவா? எக்க வைங்க. ஹலோ ஹலோ ஹலோ. ஈழிலங்குயிலே அடியீழிலங்குயிலே மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களில் நீரில்
நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி
ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஈழங்குயிலே அடியீழங்குயிலே மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன்.
மேடை நான் பாடல் பாடுகிறேன்.
நன்றியின் ஈரமே
கண்களில் துளி நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு
நான் கச்சேரி செய்கின்றேன். ஈழங்குயிலே அடியீழங்குயிலே சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் புல்லு பசு பால் வார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால்
சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும்.
சங்கீதத்தை கேட்டு என்றால்
துள்ளும் பசு பாழ்வார்க்கும்
சங்கீதம் தான் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல. கண்ணீர் மட்டும் இல்லை என்றால் ஆறு என்ற பேரில்லை. நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் என்று நான்
ஏழேளங்குயிலே அடி ஏழேளங்குயிலே மேடை அவர் கொடுத்தார்.
நான் பாடல் பாடுவேன். ஓடை ஒன்று பாடி செல்லும் என்று கதை கேட்கத்தான்,
மேகமலை பாட்டு பாடும்
பூமி என்று கேட்கத்தான்,
ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கதை கேட்கத்தான். மேகமலை பாட்டு பாடும்
பூமி என்று கேட்கத்தான், தென்னல் ஒன்று பாடி செல்லும் செடி கொடி கேட்கத்தான், சின்ன குயில் பாட வந்தேன் ஏழை மக்கள் கேட்கத்தான், சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான்.
ஏழேளங்குயிலே அடி ஏழேளங்குயிலே மேடை அவர் கொடுத்தார்.
நான் பாடல் பாடுவேன். நன்றி இரண்டு கண்களை மூடி நான் ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு.
நான் போய் அந்த தேவதை அனுப்பி வரேன், பாக்குறீங்களா?
நல்லா இருக்குமா?
பாடி.
அச்சு வட்டம் போல் இருப்பேன், அச்சு வட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், ஜோடி பெண்டுகளா சீரான நட நடப்பேன். அடி அண்ணன் நட நடப்பேன், அச்சு வட்டம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு வட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா நான் நடப்பேன், அச்சு வெட்டா போல இருக்கு, அச்சு வெட்டா போல இருக்கு, சென்ன நடப்பேன். என பெண்டுகளா அது இருந்தா வர சொல்லுங்க.
அடி சின்ன நட நடப்ப ஜோடி பெண்டுகளா சீரான நட நடப்ப. ஓடை
ஏ ராசா
என்னவா ராசா?
ஏ ராசா ஆ
என்னவா? ஓ கொனட்டாத
ஏ ராசா வாரு வாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வாரு வாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வர வேண்டாம், ரோசா பூ வாடி போச்சு.
ஓ ராசா வரவும் காணோம் ஜோடி பெண்டுகளா ரோசா பூ வாடி இருச்சு. ஏய் என்னவா என்னம்மா என்னம்மா நம்ம லைன் பண்றதுக்கு என்ன
ஏன் ஐத்தான் அவர் தான் ராசா. அந்த ராசாவை பார்த்து தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவரை நினைச்சுதானா?
ஆமா. ஏன் ஐத்தான்
ஐத்தா
ஏன் ஐத்தான் வாரு வாருன்னு அரளி பூ வாங்கி வச்சேன்.
ஐத்தா வருவாருன்னு அரளி பூ வாங்கி வச்சு
ஐத்தா வாரு வாருன்னு அரளி பூ
விடாத ஐத்தான நமக்கு
வாங்கி வச்சேன். ஐத்தா வரவே காணோம். இப்பதான் அரளிப்பூ வாடி போச்சு.
ஐத்தா ஐத்தா வரவும் காணோம். விடாத. ஏய் முத்து ஆச்சு விடு.
மாமா
அடையமா
மிருதங்கர மாமா, ஏ மாமா, ஏ மாமா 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 வாரு வாரு மல்லாக்க படுத்திருந்தேன்.
அவர் அதுலயே சொல்லுவார். மல்லாந்து படுத்திருந்த
மாமா வாரு வாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன்.
மாவடிக்க
மாமா வரவே மாமாவை எதையுமே முதிக்கவில்லை.
மாவடிச்சு விட்டுருவாரு.
அதான் சொல்லிட்டு நான் இடிக்கல.
மாமா வரவும் காணோம் தங்கமே மல்லிகைப்பூ வாடிருச்சு. அண்ணன் அஞ்சு வட்டம் போல் இருப்பேன், அஞ்சு வட்டம் போல் இருப்பேன், சின்ன ஜோடி பெண்டுகளா
எப்ப
என்னவாய்
எப்படி நல்லா இருக்கீங்களா எல்லாம்?
நாங்க நல்லா இருக்க. என்ன ஒரு சைஸா வந்திருக்கேன் என்ன?
இல்லை நீங்க நல்லா இருக்கீங்களான்னு. எப்ப பெட்டிக்காரரு, நீங்கெல்லாம் நல்லா இருந்தா தான் நல்லா இருக்க முடியும் எல்லா விஷயத்துலையுமே.
என்னடி எதுல நல்லா இருக்க சொல்ற?
அப்படின்னா நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கேன் சொல்லி ஆளை கிளப்பி விட்டிய.
என்ன மச்சான், என்னங்க என்ன வர்றீங்க?
மாவடி கட்ட
நல்லா இருக்கீங்களா மாமா? அக்கா
உங்க அக்காக்கு என்ன குறை?
எங்களுக்கு தானே குறை வந்துருச்சு.
கட்டி ஏறி போனா
ஏண்டா எடுவட்ட குடிக்கி. எப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்பா.
என்ன ரஞ்சித்து, ஏ கொழுந்து, என்னடியா உனக்கு மானகட்டு மகிழ் ஊத்து போகும்.
நல்லா இருக்கியா? ஏன் கூப்பிட்டோன்னு குழந்தை வந்துட்டாப்ல பாத்தியா? நல்லா இருக்கியா? சுகமா இருக்கியா? சுகமா இருக்கியா? ஏய்
யாரு?
தெரியாது நீ ஒன்பதா? ஏய் எலி பிடிக்கிற எலிய புடிச்சு விடு பெருசாலிய.
பாத்துக்க. சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல?
ஏ ஆடாம நில்லுத்தா.
ஏப்ப தாளக்காரரு, அதே கொழட்டி குழம்பு வச்சாலாம், கொதிக்காம இறக்கி வச்சாலாம், அந்த மாதிரி இருக்குது நம்ம விஷயங்கள்லாம்.
நீ சாணுப்பா. ஆமா நீ சாணுப்பா.
ஏப்ப நல்லா இருக்கீங்களா? யாத்தியா இல்லை நல்லா இருக்கீங்களான்னு தான் கேட்டேன்.
அவர் மாத்திரை தான் போடுவாரு, உடம்புக்கு முடியல.
அப்படியா? சரி, எதை செஞ்சுட்டு போறாரு. என்ன மைச்சட்டுக்கிற மச்சான்? ஆமா, அப்படியே இழிப்ப வாயை. உன்னை பத்தி தெரியாது எத்தனை உண்டாட்டி அப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு. கேட்டோம்னா காப்புல கை காப்புல காப்பு போட்டிருக்க முடியுவ. நீ எத்தனை கொண்டாட்டி வச்சிருக்கேன்னு சொல்லுவா உன் மகிழ்ச்சிய. முதல்ல வச்சிருந்தது என்ன நீ?
ஆத்தாடி முதலே நீ தானா?
ஆமா, என்னை அத்து விட்ட அதுல இருந்து பூரா இங்கிட்டு இங்கிட்டும் உன் ஊருக்குள்ளேயே வந்து வெடிக்கிட்டு. எல்லாமே வந்து போச்சா? காப்பு வந்து போச்சா? எனக்கு எதுவுமே அப்போல அக்கலப்பு.
ஏய் கீழே இருக்குமா ஒரு பொம்பளை? ஏ கீழே விடலாம். உள்பாவாடை கட்டாத முண்டை இங்க வந்து நின்றுக்கிட்டு
சும்மா இரு, நீ வேற.
என்ன சும்மா இரு. பொம்பளை ஒரு சபையில பாவாடை கட்டுறது இல்லையா?
எப்ப எப்ப மணிமரக்காரா?
என்ன கயிறு கிடக்காரே என்னடா என்னடி
மணிமரா கை கறக்கார? நாங்கெல்லாம் எப்படி விட்டேன் தெரியுமா?
என்ன என்ன விட்டீங்க?
உன்னை வித்துப்புட்டு நீ என்னை விட்டுட்டு போன கொரோனா நேரத்துல அந்த நாரநாய் வியாபாரம் பார்த்தா, வியாபாரத்தை பார்த்தா
என்ன வியாபாரம் அப்படி பார்த்தா?
நான் சரி அது வேணாம், பெரிய இடத்து பொல்லாப்பு வேண்டாம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏத்தா என் பெரிய ஏத்தா நல்லா இருக்கியா? என்ன சரின்னு சொல்லு. நல்லா இருக்குன்னு சொல்லு. எல்லாம் பெருமாள் கோயில் முன்பாக எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாத அளவில். எல்லாரும் எப்போ மணிமாறா எல்லாரும் என் முகத்தை பார்க்குறாங்க. இப்போ மாமா மச்சான் எல்லாரும் என் முகத்தை பார்க்குறாங்க.
அப்புறம் சொல்லு. மித்த யாரு எதை பாக்குறாங்க?
இந்த படுத்து கிடக்கிறாரு வாரு என் மாமே, அவர் என்னை குறு குருன்னே பார்க்குறாரு.
அவர் என்ன திருச்சி ஸ்ரீரங்கநாதர் மாதிரில படுத்திருக்காரு.
என்னமோ ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டது மாதிரில படுத்திருக்கிறாரு.
பள்ளி உண்ட பெருமாளா?
அங்கேயும் பெருமாள் படுத்திருக்காரு, இங்கேயும் இந்த பெருமாள் பெரிய பெருமாள் படுத்திருக்கிறார். அதனால இப்படித்தான் இதே மாதிரிதான். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை, அந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை? எப்படி
அசல் நம்ம பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறா.
பொண்டாட்டி மாதிரியா?
அசல் எப்படி ஒரு தாலியை கட்டி நம்ம ஜோலியை பார்த்து போடலாம் அப்படின்னு அந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை.
உனக்கு தாலி கட்டா பிடிக்காதே,
ஆத்தாடி நீ வந்து என்கிட்ட படுத்தீங்கன்னா வலிச்சுட்டே எடுக்கணும் நீ. ஆமா அப்படின்னு அந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை. அப்படியே மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்லலை. செல்லூருக்கா? செல்லூர்ல நல்லூர், நீ வாட்டுக்கு நல்ல செல்லூருக்கு போனா மதுரைக்குள்ள போயிருவ நீ வாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் நினைக்கிறாரு. மச்சான் தாலியை கட்டி உள்ள நம்ம சோழியை பார்த்தலாம்னு நினைக்கிறேன். அத்தாடியா மூதேவி ஏமாந்து தொலைஞ்சிருவ.
ஏமாந்து போவ.
அப்படியே நீ தாலியை கட்டி சோழியை பார்க்கணும்னு நினைச்சு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் கிட்டிதே அடிக்க முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கட்டும். இருந்தாலும் இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நந்தவனத்தில் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லி போயிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு நானும் வந்திருக்கேன். இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா வேற இருக்காங்களாம்.
வருவாங்களா?
அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்கிறா, அவதே நயன்தாரா தங்கச்சி.
யாரு? எவ்வளா
ஆமா சூப்பர் பிள்ளை.
அவளை திரிசால்ல சொன்னாங்க.
திருச்சா திருச்சா அருமையான பிள்ளை.
நல்லா திரிச்சாளா?
திருச்சாலாம் நல்லா இனத்தை திருச்சா, வைக்கல திருச்சாலா இல்ல எதை திருச்சான்னு தெரியல. இருக்கட்டும், அவளையும் கூப்பிட்டு அதுக்கு முன்னாடி நாங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கிறோம். இருந்தாலும் அவன் காதல் பண்ற ஒரு மனுஷனை வீரத்தவனை அவரையும் கூப்பிட்டு அப்புறமா நாங்க காவலுக்கு போக போறோம்.
யாரு? வீரத்தேவனியா?
குஞ்சுக்கும் ஒரு மழை வேஞ்சி தண்ணி இந்த.
காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க.